ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு கோழி சூப்பு செய்ய போகிறோம். இந்த வெதர் மாற்றங்களால் எல்லாருக்கும் தடிமன், இருமல், காய்ச்சல், நெஞ்சு நோய் இந்த மாதிரி உள்ளவங்கள் வந்து இந்த மாதிரி சூப்பு செய்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். காரசாரமாக சுட சுட சாப்பிடும் பொழுது நல்லா இருக்கும். அதுக்குத்தான் நான் வந்து இன்றைக்கு எனக்கும் தடிமன், அதால் நான் இந்த சூப்பு காய்ச்சுறேன். நேற்று செவ்வாய்க்கிழமை மச்சம் சாப்பிட்ற சாப்பிட்றே இல்லை, அதால் நேற்று வந்து மஞ்சட்கஞ்சி அது செய்து சாப்பிட்டேன். அதுவும் இருமல், நெஞ்சு நோய், தடிமன் அதில் இருக்கும் நல்லதான் என்று சொல்லி அது செய்து நேற்று சாப்பிட்டேன். இன்றைக்கு எனக்கு மச்சம் காரசாரமாக சாப்பிடணும் போல் இருந்தது. அப்போ இன்றைக்கு வந்து நாட்டுக்கோழி எடுத்து ஒரு கோழி வாங்கி அப்படியே மிச்சத்தை கறியை வச்சுட்டு கொஞ்சத்தை எடுத்து சூப் செய்ய போகிறேன். அதுக்கு தான் இந்த எலும்போடு சேர்ந்த சதையெலும் எடுத்து இதுக்குள்ளே வச்சுருக்கிறேன். அப்போ எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள், இது வந்து நாட்டுக்கோழி வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம், மற்றது உருளைக்கிழங்கு கொண்டு வெட்டி வச்சிருக்கிறேன், மற்றது நாலு உள்ளி, மற்றது ஒரு செத்தல் மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் இப்படி வெட்டி வச்சுக்கிறேன் ரெண்டாக. மற்றது வந்து இவ்வளவு இது என்ன மிளகு, மற்றது விரும்பினால் கேரட்டு, லீக்ஸு, மற்றது என்ன இப்படி மரக்கறிகள் ஏதாவது போடலாம், இதோட சேர்த்து செய்யலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு மட்டும்தான் போடுறேன். இந்த ரச்சியோட சேர்ந்து உருளைக்கிழங்கு அவியும் போது நல்ல சுவையாக இருக்கும். அப்போ நான் வந்து மரக்கறிகள் வேறு ஒன்றும் போடல, தனியாக உருளைக்கிழங்கு மட்டும்தான் இதோட சேர்த்து போடுறேன். உங்களுக்கு விரும்பினால் கேரட்டு ஏதாவது போடலாம், கேரட்டு வேறு மரக்கறிகள் ஏதாவது போடலாம். சூப்புக்கு போடக்கூடிய மரக்கறிகள் எதுவாக இருந்தாலும் போட்டு செய்யலாம். அப்போ நாங்கள் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து இந்த சட்டியை எடுத்து இந்த சட்டிக்கு இதில் போடுவோம். போட்டுட்டு உருளைக்கிழங்கு பெரிய துண்டாக தான் வெட்டினான், சின்னனா வேணாலும் அவிஞ்சு கரைஞ்சிடும். அப்போ வெங்காயம், இந்த உள்ளி, உள்ளி வந்து உள்ளியும் மிளகு முடிச்சு தான் போடணும். பச்சை மிளகாய், மற்றது உள்ளி மிளகும் நான் இடிச்சிட்டு போட காட்டும். இதுக்குள்ளே போடுவேன் இந்த உள்ளி, நாலு உள்ளி போடுறேன். இது இடிச்சிட்டேன். இப்போ இது நல்லா இடிக்கணும் மண்டியில், சும்மா கொரகொரப்பாக இருந்தாலே காணும். சும்மா தட்டி போட்டு போடலாம். ஒன்று பாதியாக அந்த மிளகெல்லாம் அடிவட்டால் காணும். நல்லா அடிக்கணும் மண்டியில், அதோட சேர்ந்து அப்படி அவிஞ்சு வர நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு செத்த மிளகாய், இதை அப்படி நுள்ளி போட்டு போடுவேன். ஓகே, இதோட இவ்வளவு மஞ்சள், இதுக்கு தேவையான அளவு உப்பு பிறகு பார்த்து போடலாம். இப்போ நாங்கள் உப்பும் போட்டுட்டு நாங்கள் தண்ணியை விடுவோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி.
இப்போ தண்ணியெல்லாம் விட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுவோம். நான் வந்து சிம்பிளாக தான் செய்கிறேன், மரக்கறிகள் பெருசாக ஒன்றும் போடல. அது அவிஞ்சு வரட்டும். நான் இப்போ அடுப்பு போட்டுட்டேன். இப்போ இதால் மூடி விடுவோம், ஒரு மூடியால். இன்னும் அவியோணும், அவிஞ்சு வரணும். இப்போ நல்லா கொதித்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த ரச்சியிலேருந்து அந்த சதையல் எலும்புலேருந்து அந்த சதையல் கலண்டு வந்துட்டுதாண்டா அவிஞ்சிட்டுதாண்டு சொல்லலாம். இப்போ நான் வந்து எலும்பெல்லாம் கூட போட்டேன். நான் உருளைக்கிழங்கு இன்னும் அவியணும். கொஞ்சம் உப்பு காணாது, இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு புளி சரியாக இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேசி புளி விடணும் கடைசியாக. இப்போ சூடாக இருக்க விடக்கூடாது, கொஞ்சம் சூடு குறைஞ்சி கொண்டு வரத்தான் விடணும். இப்போ நாட்டுக்கோழி குழம்பும் வச்சு இன்றைக்கு சூப்பும் வச்சுருக்கிறேன். அதோட கொஞ்சம் சோறும் வடித்து வச்சாச்சு. இன்றைக்கு தடிமனுக்கு நல்ல சூப்பரான சாப்பாடு இன்றைக்கு. இப்போ எனக்கு இது அவிஞ்சிட்டுது. நான் வந்து அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இப்போ எலும்புல இருந்து அந்த ரச்சி எல்லாம் கலண்டு வருதுங்க. அமர்த்தி பார்த்தா தெரியும், ரச்சி பிரிஞ்சு வந்துடும். நான் வந்து பார்த்தேன்னா நான் அவிஞ்சிட்டது. இப்போ நாங்கள் ஒரு இதுக்குள்ளே மாற்றலாம். ஆனால் இது விடணும் என்னென்னா தேசி புளி. பாருங்கோ எப்படி சூப்பராக வந்திருக்கண்டு. இதோட ஒரு பாதி தேசி புளி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த புளி தான் விட போகிறேன். இது வந்து கொஞ்சம் சூடு ஆறணும். ஆனால் இது சுட சுடத்தான் நாங்கள் குடிக்க நல்லா இருக்கும். சுட சுடத்தான் குடிக்க நல்லா இருக்கும். கொஞ்சம் ஆக சூட்டோடையும் விடக்கூடாது. அப்போ அதனால் கொஞ்சம் ஆற விட்டு விட்டுட்டு நான் மெல்லிய சூட்டோட குடிக்க அவ்வளோ சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த தடிமன் இருமல் காய்ச்சல் வரும் பொழுது இந்த மாதிரி செய்து குடிக்கலாம். நான் இது வந்து நாட்டுக்கோழியில் செய்தது. நாட்டுக்கோழி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் நான் வந்து சிம்பிளாக தான் செய்தேன். நான் மரக்கறியில் ஒன்றும் போடாமல் நிறைய ஐட்டங்கள் சேர்க்கலாம். நான் வந்து கணக்கு எதுவுமே சேர்க்கல.
ஈஸியாக செய்து முடிச்சாச்சு. நல்ல சுவையாக இருக்குது. வாயில் வச்சு பார்க்க நல்ல ருசியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். பாருங்கோ, இத்துடன் இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். பாருங்கோ, சுவை மிக்க நாட்டுக்கோழி குழம்பு ரெடியாகிட்டது. இந்த மாதிரி செய்து நீங்களும் சாப்பிடுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. புதுசாக வந்தவர்கள் தடிமனுக்கு, இருமலுக்கு, காய்ச்சலுக்கு சுவை மிக்க நாட்டுக்கோழி சூப்பு செய்து சாப்பிடுங்கோ, நல்லா இருக்கும். இத்துடன் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.